ஓம் சாந்தி. BAPDADA இன்று முரளியில் கூறுகிறார், பாருங்கள், எவரடியாக இருங்கள், திடீரென்றுதான் எல்லாம் நடக்கும். இதை பற்றி விரிவாக கூறுகிறார், பார்ப்போம். இப்போதுதான் நிகழ்ச்சிகளை நடத்துகின்றனர், வீடு கட்டுகிறார்கள், பெரிய பெரிய திட்டம் போடுகிறார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்னுலையும் தென்படவில்லை, தென்படாது. ஒருபோதும் இவற்றையெல்லாம் ஆதாரமாக வைத்துக் கொண்டு அலட்சியமாக இருக்காதீர்கள். திடீரென நடக்கும். இன்று இங்கே அமர்ந்துள்ளீர்கள், ஒரு மணி நேரத்திற்கு பிறகு கூட நடக்கலாம், நடக்காது. ஒரு மணி நேரம் கழித்து என்ன ஆகுமோ என்று தெரியவில்லையே என பயந்து விடாதீர்கள். நடக்கலாம். அந்த அளவிற்கு எவரடியாக இருந்தே ஆக வேண்டும். சிவராத்திரி வரையிலும் செய்யலாம் என நினைக்காதீர்கள். நேரத்தை எதிர்பாராதீர்கள். நேரம் உங்களது படைப்பு. நீங்கள் படைப்பாளர். படைப்பவர் படைப்பிற்கு அடிமையாக மாட்டார். நேரம் உங்களது கட்டளைப்படி செயல்பட்டு. ஆகவே நீங்கள் படைப்பு, நீங்கள் நேரத்திற்காக எதிர்பார பார்க்காதீர்கள். ஆனால் இப்போது நேரம் உங்களை எதிர்பார்த்திருக்கிறது. சில குழந்தைகள் நினைக்கின்றனர், BAPDADA எட்டு மாதம் என்றாரே, ஆறு மாதம் ஆகும் அல்லவா? பாருங்கள், ஆகும் தானே. ஆனால் BAPDADA கூறுகிறார், இந்த எல்லைக்குட்பட்ட விஷயங்களை ஆதாரமாக கொள்ளாதீர்கள், எவரடியாக இருங்கள். எந்த ஆதாரமும் இன்றி ஒரு நொடியில் ஜீவன் முக்தி, ஒரு நொடியில் ஜீவன் முக்தி பெறுபவர்கள் என சவால் விடுகிறீர்களே, நீங்கள் தன் வாழ்வில் ஒரு நொடியில் ஜீவன் முக்தி அடைய முடியாதா? ஆகவே எதிர்பார்ப்பிருக்காமல் சம்பன்னம் ஆவதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா, குழந்தைகளை நீங்கள் மதிப்புடன் தேர்ச்சி பெறுங்கள் என்று கூறுகிறார். அதாவது இதை பற்றி கொஞ்சம் விரிவாக BAPDADA கூறுகிறார். அதன் சற்று ஞான சிந்தனை செய்வோம். குழந்தைகளின் விளையாட்டை பார்த்து BAPDADA விற்கு சிரிப்பு தான் வருகிறது. எந்த விளையாட்டை பார்த்து சிரிப்பு வருகிறது என்னவென்று சொல்லலாமா? இன்று முரளி நடத்தவில்லை, செய்தி சொல்கிறேன். இன்று வரையிலும் கூட சில குழந்தைகளுக்கு பொம்மைகளுடன் விளையாடுவது மிகவும் பிடித்துள்ளது. சின்ன சின்ன விஷயங்கள் என்னும் பொம்மைகளுடன் விளையாடுவது, சின்ன விஷயத்தில் கவனம் செலுத்தி நேரத்தை வீண் செய்வது இது சாலையோர காட்சிகள். விதவிதமான சம்ஸ்காரம் நடத்தையாகவும் முழுமையை நோக்கி செல்லும் பாதையில் வரும் சாலையோர காட்சிகள். இதில் இடையில் நிற்பது, சிந்திப்பது, பிரபாவத்தில் வருவது, நேரத்தை வீண் செய்வது, ஆர்வமுடன் கேட்பது, பேசுவது, வாயு மண்டலத்தை அமைப்பது, இவை யாவும் தடையாகும். இதனால் முழுமையக்கான இலக்கு வெகு தொலைவில் சென்று விடுகிறது. விருப்பமும் முயற்சியும் அதிகம். பாசமான் ஆகியே இரு தீருவேன், நல்லாசை நல்விருப்பம் உள்ளது. ஆனால் முயற்சித்தும் தடைகள் வந்து விடுகிறது. இரு காதுகள் இரு கண்கள் முகம் இருக்கிறது என்றால் பார்வையிலும் படுகிறது, காதிலும் விழுகிறது, வார்த்தையிலும் வந்து விடுகிறது. ஆனால் பாபாவின் மிக பழைய ஸ்லோகன் என்றும் நினைவில் வையுங்கள். என்ன ஸ்லோகன்? பார்த்தும் பாராமல் கேட்டும் கேளாமல் இருங்கள். கேட்டாலும் சிந்திக்காதீர்கள், கேட்டாலும் உள்ளடக்குங்கள், பரப்பாதீர்கள். இந்த பழைய ஸ்லோகனை நினைவில் கொள்வது மிக அவசியம். ஏனெனில் நாளுக்கு நாள் உடலின் கணக்கு வழக்குகள் வியாதியாக முடிவது போன்று பழைய சம்ஸ்காரங்களுடன் முடிவுக்கு வரும். எனவே தெரியவில்லையே, இன்னும் விஷயங்கள் பெரிதாகின்றதே என்று பயம் கொள்ள வேண்டாம். முன்பெல்லாம் இப்படி இல்லையே, முன்பில்லாதது எல்லாம் வருகிறது. அப்படித்தான் வெளிப்படும். உங்களுடைய பொறுமை சக்தி, எதிர்கொள்ளும் சக்தி, உள்ளடக்கும் சக்தி, கண்டறியும் சக்தி, இவைகளுக்கான சோதனை இது. பத்து ஆண்டுகள் முன்பிருந்த பரீட்சை இப்போது வருமா? பிஏ வகுப்பின் பேப்பர் எம்ஏ வகுப்பின் பேப்பராக வருமா என்ன? எனவே என்ன இது என பயப்பட வேண்டாம். என்ன நடக்கிறது, இப்படி ஆகிறது, இப்படி ஆகிறது, விளையாட்டை பாருங்கள். பரீட்சை கடந்து போகும். மதிப்புடன் தேர்ச்சி பெறுங்கள். BAPDADA முன்பே கூறியுள்ளார், தேர்ச்சி அடைய எளிய வழி BAPDADA வின் அருகே இருங்கள். உங்களுக்கு தேவையில்லாததை கடந்து செல்லுங்கள். அருகே இருங்கள், தேர்ச்சி பெறுங்கள், கடந்து செல்லுங்கள். இதில் என்ன கடிதம் கடினம் என்று பாபா நமக்கு மதிப்புடன் தேர்ச்சி அடைவதற்கான யுக்திகளை கூறுகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். ரிவைஸ் பதினாறு பனிரெண்டு ரெண்டாயிரத்து. தலைப்பு: சாட்சாத் பிரம்மா பாபாவை போன்று கர்மயோகி பரிசா ஆகும் பொழுதே சாட்சாத்காரம் ஆரம்பமாகும். பாடம். என்ற பிராமண உலகை படைக்கும் BAPDADA தனது பிராமண உலகை பார்த்து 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 பெருமகிழ்ச்சி அடைகிறார். எவ்வளவு சின்னஞ்சிறிய அன்பான அழகான உலகம் இது. ஒவ்வொரு பிராமணரின் நெற்றியிலும் பாக்கிய நட்சத்திரம் மின்னுகிறது. வரிசை கிரமமாக இருந்த போதிலும் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் பகவானை தெரிந்து கொண்டு அவரது குழந்தையாகும் உன்னத பாக்கியம் மின்னுகிறது என்று தந்தை தபஸ்வி ரிஷி முனிவரெல்லாம் தெரியாது தெரியாது சொன்று சொல்லி வந்தார்களோ, அந்த தந்தையை பிராமண உலகில் கள்ளமில்லா ஆத்மாக்கள் தெரிந்து கொண்டு அடைந்து விட்டார்கள். இந்த பாக்கியம் எந்த ஆத்மாக்களுக்கு பிராப்தமாகிறது? சாதாரண ஆத்மாக்களுக்கே. தந்தையும் சாதாரணமான உடலில் தான் வருகின்றார். குழந்தைகளும் சாதாரணமானவர்களே தெரிந்து கொள்கிறார்கள். இன்று இந்த சபையில் யார் அமர்ந்துள்ளார்கள் பாருங்கள். யாரேனும் லட்சாதிபதி கோட்டீஸ்வரன் அமர்ந்துள்ளார்களா? சாதாரண ஆத்மாக்களுக்கே மகிமை உள்ளது. தந்தை ஏழை பங்காளன் என்றே போட்ட போற்றப்படுகிறார். கோட்டீஸ்வரனின் பங்காளன் என பாடல் பெறவில்லையே. புத்திவானுக்கெல்லாம் புத்திவான் பாபா. ஏன் எந்த லட்சாதிபதி கோட்டீஸ்வரன் புத்தியை மாற்ற முடியாதா? அது என்ன அவருக்கு பெரிய விஷயமா? ஆனால் நாடகத்தில் மிக நல்ல மங்களகரமான நியமம் அமைக்கப்பட்டுள்ளது. பரமாத்மா காரியத்தில் சிறு துளியே பெருவெள்ளமாகிறது. அநேக ஆத்மாக்களின் எதிர்காலம் அமைக்கப்படுகின்றது. பத்து இருபது பேருக்காக அல்ல, அநேக ஆத்மாக்களுக்கு லாபம் ஏற்பட வேண்டும். எனவேதான் சிறுதுளி பெருவெள்ளம் என்று போற்றப்படுகிறது. மேலும் நீங்கள் அனைவரும் எந்த அளவிற்கு உடல் மனம் பொருளால் செயல்படுவீர்களோ அந்த அளவு வெற்றி நட்சத்திரம் ஆகியுள்ளீர்கள். அனைவரும் வெற்றி நட்சத்திரம் ஆகியுள்ளீர்களா? ஆகியுள்ளீர்களா? இனிதான் ஆக வேண்டுமா? யோசிக்கிறீர்களா? யோசிக்காதீர்கள். செய்யலாம், பார்க்கலாம், செய்யத்தான் வேண்டும். இவ்வாறு யோசிப்பதும் நேரத்தை இழப்பதாகும். எதிர்காலத்திற்கும் நிகழ்காலத்திலும் இழப்பதாகும். மேலும் BAPDADA கூறுகின்றார், குழந்தைகளே, குழந்தைகளின் விளையாட்டை பார்த்து BAPDADAவுக்கு ஒரு சிரிப்பு தான் வருகிறது. எந்த விளையாட்டை பார்த்து சிரிப்பு வருகிறது என்னவென்று சொல்லவா? இன்று முரளி நடத்தவில்லை, செய்தி சொல்கிறேன். இதுவரையிலும் கூட சில குழந்தைகளுக்கு பொம்மைகளுடன் விளையாடுவது மிகவும் பிடித்துள்ளது. சின்ன சின்ன விஷயங்கள் என்னும் பொம்மைகளுடன் விளையாடுவது, சின்ன சின்ன விஷயத்தில் கவனம் செலுத்தி நேரத்தை வீணாக்குவது, இது சாலையோர காட்சிகள், விதவிதமான சம்ஸ்காரம் நடத்தையாகவும் முழுமையை நோக்கி செல்லும் பாதையில் வரும் சாலையோர காட்சிகள். இது இடையில் நிற்பது, சிந்திப்பது, பிரபாவத்தில் வருவது, நேரத்தை வீண் செய்வது, ஆர்வமுடன் கேட்பது, பேசுவது, வாயு வாயு மண்டலத்தை அமைப்பது, இவையாவும் தடையாகும். இதனால் முழுமைக்கான இலக்கு வெகு தொலைவில் சென்று விடுகிறது. விருப்பமும் முயற்சியும் அதிகம். பாக்கியவான் ஆகியே தீருவேன். நல்லாசை நல் விருப்பம் உள்ளது, ஆனால் முயற்சித்தும் தடைகள் வந்து விடுகிறது. இரு காது, இரு கண்கள், முகம் இருக்கிறது என்றால் பார்வையிலும் படுகிறது, காதில் விழுகிறது, வார்த்தையிலும் வந்து விடுகிறது. ஆனால் BAPDADA வின் மிக பழைய ஸ்லோகன் என்றும் நினைவில் வையுங்கள். பார்த்தும் பார்க்காமல், கேட்டும் கேட்காமல் இருங்கள். கேட்டாலும் சிந்திக்காதீர்கள், கேட்டாலும் உள்ளடக்குங்கள், பரப்பாதீர்கள். இந்த பழைய ஸ்லோகனை நினைவில் கொள்வது மிகவும் அவசியம். மேலும் உங்களுடைய பொறுமை சக்தி, எதிர்கொள்ளும் சக்தி, உள்ளடக்கும் சக்தி, கண்டறியும் சக்தி, இவைகளுக்கான சோதனை இது. பத்து ஆண்டுகள் முன்பிருந்த பரீட்சை இப்போது வருமா? பின் வகுப்பின் பேப்பர் பிஏ வகுப்பின் பேப்பர் எம்ஏ வகுப்பின் பேப்பராக வருமா? எனவே என்ன இது என பயப்பட வேண்டாம். மதிப்புடன் தேர்ச்சி பெறுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். வரதானம்: சுப சிந்தனையின் மனோநிலை மூலமாக அனைவரின் ஒத்துழைப்பையும் பெற்று அனைவருக்கும் அன்பானவராகுக. ஸ்லோகன்: இச்சமயம் வள்ளலாகுங்கள், அப்போது தங்களுடைய ராஜ்யத்தில் பிறவி பிறவியாக ஒவ்வொரு ஆத்மாவும் நிரம்பியவராக இருப்பார்கள். ஓம் சாந்தி.
மௌனமாயொரு யாத்திரை விலகுதே என் அகத்திரை. ஆழம் காணாத உயிர் வரை உன் பார்வை பாயுதே பலமுறை. மௌனமாயொரு யாத்திரை விலகுதே என் அகத்திரை. ஆழம் காணாத உயிர் வரை உன் பார்வை பாயுதே பலமுறை. நெற்றி நடுவில் ஒரு யாகம் சுடர் விட்டு எரியுதெந்தன் ரூபம். பரம தந்தையுடன் யோகம் அது அமர்த்த வேளையின் நேரம். மேரா பாபா மீட்டா பாபா பியாரா பாபா ஆஹா பாபா மேரா பாபா மீட்டா பாபா பியாரா பாபா ஆஹா பாபா. அசையாமல் அமர்ந்து கொண்டு அகிலத்தை அசைக்கின்றாயே, அணுவளவு இருந்து கொண்டு புது உலகத்தை படைக்கின்றாயே. ஓங்கார ரூபத்தின் உண்மையின் பொருளுரைத்தாய். ஏகாந்த வாழ்க்கையை என் உயிரில் நீ விதைத்தாய். மீரா பாபா மீட்டா பாபா பியாரா பாபா ஆஹா பாபா. மௌனமாயொரு யாத்திரை விலகுதே என் அகத்திரையே. ஆழம் காணாத உயிர் வரை உன் பார்வை பாயுதே பலமுறை.
படைப்பின் சூட்சுமத்தை நீ பக்குவமாய் உரைத்தாயே, பரம்பொருள் உன் இருப்பிடத்தை ரகசியமாய் அளித்தாயே. சுயத்தின் தரிசனத்தால் மாயையின் வேரறுத்தாய். சுந்தரன் உன் மொழியால் சொர்க்கத்தையே பரிசளித்தாய். மேரா பாபா மீட்டா பாபா பியாரா பாபா ஆஹா பாபா. மௌனமாயொரு யாத்திரை விலகுதே என் அகத்திரையே, ஆழம் காணாத உயிர் வரை உன் பார்வை பாயுதே பலமுறை. நெற்றி நடுவில் ஒரு யாகம் சுடர் விட்டு எரியுதெந்தன் ரூபம், பரம தந்தையுடன் யோகம் அது அமர்த்த வேளையின் நேரம். மேரா பாபா மீட்டா பாபா பியாரா பாபா ஆஹா பாபா மேரா பாபா மீட்டா பாபா பியாரா பாபா ஆஹா பாபா.